வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு துல்லியமாக சொல்லும் பிரசன்ன ஜோதிடம். பிரசன்ன ஜோதிடம் பற்றி சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுலாம் அவசியம் வரும். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமாக nine seven double eight two five zero four three இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சேனலுக்கு மட்டும் B S S one year diploma in astrology course நடக்குது, அட்மிஷன் போயிட்டுருக்கு. வாங்க, எளிமையான முறையில் ஜோதிடத்தை படித்து பயனடையலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். துல்லியமாக சொல்லும் பிரசன்ன ஜோதிடம். இந்த பிரபஞ்ச சக்தியில் வானியல் சாஸ்திரம், அறிவியல், கணிதவியல் மற்றும் ஆன்மீகம் சார்ந்தவற்றை உள்ளடக்கியது. ஜோதிடம் ஜோதிடர்களுக்கு வழிகாட்டியாக பழமையான ஜோதிட பாடல்களும் வெண்பாக்களும் சித்தர்களின் நூல்களும் பல்வேறு நாட்டு ஜோதிட மூல நூல்களும் உறுதுணையாக உதவி வருகிறது. இவற்றுடன் குருமார்களின் வழிகாட்டலின் மூலமாக பல்வேறு புதிய முறைகளில் ஜோதிட அறிவு வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. முக்கியமாக பிரசன்னம், வாஸ்து, நாடி, கைரேகை, எண் மற்றும் பெயர் ஜோதிடம், மரபணு ஜோதிடம் மற்றும் பல்வேறு புதிய வழிகாட்டல் மூலமாக ஜோதிடம் கற்கப்படுகிறது, கற்பிக்கப்படுகிறது. ஜோதிட மாணவர்கள் பல்வேறு ஜாதகத்தின் மூலம் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி புதிய சூட்சுமங்களை தெரிந்து தகவலை பயன்படுத்தி கொள்கின்றனர். ஜோதிடம் என்பது கணித ஸ்கந்தம், ஜாதக ஸ்கந்தம், சம்ஹிதா ஸ்கந்தம் என்ற மூன்று பிரிவுகள் ஆகும். இவற்றில் சம்ஹிதா ஸ்கந்தத்தில் முகூர்த்தம், வாஸ்து, வருடப்பணி, சகுனம், பிரசன்னம் என பிரித்து விளக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட பிரசன்ன முறைகள் நடைமுறையில் பயன்படுத்தி வருகின்றனர். நம் மனதில் நினைக்கும் கேள்விக்கு ஆம், இல்லை என்ற பதிலை சட்டென்று பிரசன்னம் வழியாக சொல்லப்படுகிறது. இதற்கு முக்கிய ஜோதிட அனுபவம் அவசியம் தேவை. ஜோதிடம் என்பது ஓர் ஆழமான சுவையான நீர் ஊற்று. அவற்றை ஜோதிட மாணவர்கள் படித்து ஆராய்ந்து துல்லிய பலன்களை நொடிப்பொழுதில் சொல்ல தயாராக வேண்டும். பராசர ஜோதிடம் தெரிந்தாலும் ஜாதகர் வரும் நேரத்தை வைத்துக்கொண்டு அவர்களின் கேள்வி என்ன, அந்த செயல் நடக்குமா நடக்காதா என தெரிந்து கொள்ள நாடி மற்றும் பிரசன்னம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜாதக கட்டத்தை பார்ப்பதற்கு முன்பு கேள்விகளை பற்றிய விவரம், அவர் மனதில் உள்ள மறைக்கப்பட்ட காரணம் என்ன என்று தெரிந்து கொள்ள பிரசன்ன ஜோதிடம் அவசியம் தேவை. ஜாதகம் இல்லை என்றாலும் பிரசன்னம் மூலம் கேள்விக்கு பதிலும் அளிக்கலாம். கோவில் பூசாரிகள், கடவுளின் அருள் பெற்றவர்கள் அப்பொழுதே ஒருவர் எதற்கு வந்திருக்கிறார், அவர்களுக்கான தீர்வு என்ன என்று அருள்வாக்கு சொல்லியிருக்கிறார்கள், சொல்லுவார்கள். பிரசன்னத்தில் பல வகைகள் உண்டு. பிரசன்னத்தில் பல வகைகள் உண்டு. அவற்றில் தாம்பூல பிரசன்னம், தீப பிரசன்னம், சோழி பிரசன்னம், கடிகார பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், எண் பிரசன்னம், கோரா பிரசன்னம் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட பிரசன்னங்கள் உண்டு. ஒரு சில முக்கிய பிரசன்னம் கடவுள் மற்றும் குருமார்கள் அருள் அவசியம் தேவை. கிரக காரகத்துவம், அன்றைய கோச்சார நிலை, சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனம், ராகு கேது மாந்தி நிலை என்று அனைத்தையும் மனதில் நிறுத்தி கொண்டு பிரசன்னம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு பிரசன்னமும் ஒவ்வொரு சாஸ்திர முறையில் குருமார்களால் சொல்லிக் கொடுக்கப்பட்டு வருகிறது. கிரகங்களின் அடிப்படையில் தான் நமக்கு துல்லியமாக பலன்களை சொல்ல முடியும். அவற்றின் சிலவற்றை தெரிந்து கொள்ளலாம். சந்திரன் நகர்வை கொண்டு ஒரு ஜாதகரின் கேள்வி நிலைமை அறிந்து கொள்ளலாம். இவற்றை சந்திர நாடி என்பர். தாம்பூல பிரசன்னம் என்பது மகாலட்சுமி வாசம் செய்யும் வெற்றிலை கொண்டு வரும் வெற்றிலை பிரசன்னம். வெற்றிலை கொண்டு சொல்லப்படுகிறது. ஒருவர் கொண்டு வரும் வெற்றிலை எண்ணிக்கை, அவற்றில் உள்ள ஓட்டை, அழுகிய நிலை மற்றும் காலநிலை கொண்டு சொல்லப்படும். வந்தவர் கேட்கும் கேள்வி வெற்றி பெறுமா இல்லையா என்று தெரிந்து கொள்ளலாம். இந்த தாம்பூல பிரசன்னம் மிகவும் தெளிவான ஒன்று. இந்த பிரசன்னம் நிறைய ஜோதிடர்கள் உபயோகிக்கிறார்கள். அருள் வடிவான மகாலட்சுமியாக சொல்லப்படும் சோழிகள் கொண்டு பிரசன்னம் பார்க்கப்படுகிறது. இந்த சோழி பிரசன்னம் மிக சிறந்த பிரசன்ன வகையாகும். உயிரோட்டம் கொண்ட சோழிகள் ஒருவரின் கர்மாவின் அளவுக்கு ஏற்ப அதன் வீரியத்தை குறைய குறைக்க வழி வகைகளை சொல்லிவிடும். இவற்றை சரியான முறையில் கற்று உள்ளார்ந்து கொள்ள வேண்டும், சொல்ல வேண்டும். இந்த பிரசன்னம் பார்க்க நூற்றி எட்டு சோழிகள் மற்றும் சரியான அளவு கொண்ட தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட பலகை தேவை. இவை கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று பிரித்து பார்த்து பதில்களை சொல்லும். சோழி பிரசன்னம் பார்க்க கட்டாயம் கடவுளின் பிராப்தம், குல தெய்வ அருள், குருவின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சோழிகளை கொண்டு பிரசன்னம் கற்றுக்கொள்ள முடியும். பஞ்சபூத தத்துவத்தில் ஒன்றான தீபம் கொண்டும் பிரசன்னம் சொல்லப்படுகிறது. இந்த தீப பிரசன்னம் வரும் நபரின் முன்பே சரியாக சரியான நிலையில் தீபம் ஏற்றி ஜாதகர் கேட்கும் கேள்விக்கு இயற்கையாகவே தீபத்தின் உள்ள திசையின் அசைவு மற்றும் நிறம் மூலம் பிரசன்னம் சொல்லப்படுகின்றன. இதுவும் ஜோதிடர்கள் பதினைந்து நிமிடத்தில் சொல்லப்படும் எளிய பிரசன்னம் முறையாகும். கடிகார முள் கொண்டு சொல்லும் பிரசன்னமும் எளிய மற்றொரு முறை பிரசன்னம் ஆகும். ஜாமக்கோல் ஆருடம் என்பது மற்றொரு முக்கிய பிரசன்னம்.
இதனுடைய மூல நூல் சினேந்திர மாலை என்கிற நூலாகும். இந்த பிரசன்னம் கணிக்கும் விதம் கடினமான ஒன்று. இதனை எளிய முறையில் பல்வேறு சாஃப்ட்வேர் வந்துவிட்டது கற்றுக்கொள்ள. ஒருவர் கேள்வி கேட்கும் தேதி நேரம் பதிவு செய்தால் ஜாமக்கோல் சாதக கட்டம் வந்துவிடும். இந்த பிரசன்னத்தின் முக்கியமான ஹீரோக்கள் உதயம், ஆருடம், கவிப்பு. இந்த பிரசன்னத்தின் முக்கிய ஹீரோக்கள் உதயம், ஆருடம், கவிப்பு. உள்புறத்தில் உள்ள கிரகங்கள் கோச்சார கிரகங்கள், வெளிப்புற கட்டத்தில் உள்ள கிரகங்கள் ஜாம கிரகங்கள் வரிசைப்படுத்தப்படும். இந்த ஜாமக்கோல் கிரகங்கள் பின்னோக்கி, அதாவது இடப்பக்கம் நகரும் தன்மை உடையவை. ஜாமக்கோல் உள்கட்டத்தில் முதன்மை புள்ளி உதயம். இது குறிப்பிட்ட நேர் நேரத்தில் ஏற்படும் லக்னம் புள்ளியாகும். ஜாமக்கோல் ஆருடத்தில் பனிரெண்டு பகல் லக்கணமும் பனிரெண்டு இரவு லக்கணமும் ஆக மொத்தம் இருபத்தி நான்கு லக்கணம் கொண்டது. உதயம் ஒவ்வொரு கட்டத்தையும் கடக்க ஒரு மணி நேரம் ஆகும். ஜாதகராகிய கேள்வியாளர் பற்றியது மற்றும் கேள்விக்குள் மறைந்து இருக்கும் ரகசியம் வெளிப்படுத்தும் பாவகமாகும். அதற்கு அடுத்தது ஆருடம். இது அதிக பலம் கொண்ட மிக முக்கியமானது. ஜாதகர் கேள்வி கேட்க வந்தவர் வந்து நின்ற நிமிடத்தை ஆருடம் காட்டும். ஆருடம் என்பது ஒரு ராசியை ஐந்து நிமிடத்தில், அதாவது ஒரு மணி நேரத்தில் பனிரெண்டு ராசி கட்டத்தையும் கடக்கும் தன்மை கொண்டது. உதாரணமாக உதயத்தில் ஆருடம் ஒரே பாவகத்தில் இருந்தால் தன வரவு, புதிய உறவு, குடும்பத்தை பற்றிய கேள்வியாக இருக்கும். அதுவே மூன்றாம் பாவகம் என்றால் இடம் மாற்றம், முயற்சியில் வெற்றி, இளைய சகோதரி பற்றிய கேள்வி, ஒப்பந்தம், பயணம் பற்றிய கேள்வியாக இருக்கும். கவிப்பு என்றால் குடை அல்லது கவிழ்த்து வைத்தல், அதாவது ஒரு குடை போன்ற அரைவட்ட வடிவமாக ஒன்றை கவிப்பை சுற்றி வரைய வேண்டும். அதற்குள் எந்த கிரகம் மறைந்து இருக்கும் என்று பார்க்க வேண்டும். அந்த கிரக காரகத்துவம் ஒருவரில் பல்வேறு மர்ம விஷயங்களை வெளியே படம் பிடித்து காட்டிவிடும். இந்த பிரசன்னத்தில் துல்லியமாக பலன் பார்ப்பதற்கு கவிப்பு மிக மிக பிரதானமாக சொல்லப்படுகிறது. கேள்வியாளரின் கேள்வி நடக்குமா நடக்காதா என்ற பதில், அது நடக்காது என்றால் காரணம் என்ன என்பதை அதனோடு தொடர்புடைய ஜாமக்கோல் கிரகங்கள் சொல்லிவிடும். உதாரணமாக கெட்ட செயல் எப்போது பிரசன்னம் காட்டிக் கொடுக்கும் பாதகாதிபதி அல்லது பாதகத்தில் உள்ள கிரகம் உச்சம் ஆகிறதோ அதன் காரகத்துவம் பாதிக்கப்படும். கேள்விக்கான காரக கிரக அஷ்டமத்தில் இருந்தால் அல்லது உதயாதிபதியை குளிகன் மற்றும் மாந்தி கவிந்தால் கெட்ட சம்பவம் நடைபெறும். முக்கியமாக கவிப்பிலேயே மாந்தி கவிந்தால் மரணத்திற்கு நிகரான சம்பவம் நடக்கும். ஆகையால் இறப்பிற்கான விதியை கடவுள் மட்டுமே தீர்மானிப்பார். முக்கியமாக ஜாமக்கோல் பிரசன்னத்தில் கேள்வியாளரின் மனநிலை, சேதார நிலை, நஷ்டம், காணாமல் போனவரின் திசை, குலதெய்வம், தொலைந்த பொருள் இருக்கும் இருப்பிடம், இது போன்ற விஷயம் பல்வேறு விஷயங்களையும் அறியலாம். இது போன்ற வியக்க வைக்கும் பல்வேறு விஷயங்களை அறியலாம். உதயாதிபதி நீச்சமாகவோ இந்த ஜாம கிரகத்தை கவிப்பு கவித்தால் அதிகம் ஒருவர் கேட்க வந்த கேள்வி மற்றும் செயல் நடக்கவே நடக்காது என்று சொல்லிவிடலாம். பிரசன்னம் பார்க்க கிரக காரகத்துவம், பாவக காரகத்துவம், யாம காரகத்துவம், கோச்சாரம் மற்றும் கோள் ராசி கதிர்கள், தாது மூல ஜீவன், ராகு யமகண்ட காலம், கிரக சேர்க்கை பல்வேறு நிலைகளை தெரிந்து கொண்டு துல்லியமாக பிரசன்னம் பார்க்க வேண்டும். இந்த பிரசன்னம் பலிக்க குலதெய்வம் அருள், குருவின் ஆசீர்வாதம் அவசியம் தேவை. துல்லியமாக பலன் பார்க்க விரும்புவோர் பிரசன்ன ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள். எளிய முறையில் பிரசன்ன ஜோதிடம் கற்றுக்கொள்ள nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Channel comment one year diploma in astrology, இதில் வந்து ஜோதிடம் பலன் பார்த்தல் மற்றும் நியூமராலஜி, வாஸ்து, கைரேகை, பிரசன்ன முறைகள் அனைத்தும் கற்றுத்தரப்படும். மிக எளிமையான முறையில் கற்றுத்தரப்படும். பார்த்து படித்து பயனடையுங்கள். வாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.